எல்லோருக்கும் வணக்கம். தடியங்காய் புளிக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தடியங்காய் புளிக்கறி, தடியங்காய் புளிக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். தடியங்காவை பல இடங்களில் பல பேர் சொல்லுவாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தடியங்காய் கொம்பளைங்காய் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். கேரளாலையும் தடியங்காய் கொம்பளைங்காய் அப்படி தான் சொல்லுவாங்க. சென்னை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடங்கள்லாம் வெள்ளை பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒயிட் பம்கின், ஆஷ்கார்ட். இது என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு தோட்டத்தில் உள்ளது. தடியங்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உண்டு. நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம சாப்பாட்டில் வீக்லி ஒரு டூ டைம்ஸாவது நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இதில் ஸ்வீட்ஸ் கூட செய்வாங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புக்கு சின்ன பீஸ் தடியங்காய் வெட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாட்டு தண்ணியில் புளியை ஊற போட்டு வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், மஞ்சள் தூள், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாட்டு வத்தல் பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டுனது, வத்தல், கருவேப்பிலை. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு தடியங்காவை வெட்டி வச்சுக்கணும். நான் இது எங்கள் அம்மாட்ட படித்த ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஒரு பாத்திரத்தில் தடியங்காவும் உப்பும் போட்டுட்டு புளி தண்ணியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பாக வேணும்னா கொஞ்சம் பு புளியை வந்து கூடுதலாக சேர்க்கணும். நான் வந்து கொஞ்சம் குறவாக தான் புளி சேர்த்துருக்கிறேன். நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதில் இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். இது வெந்துட்டுருக்கும் போதே அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். தேங்காய், ஜீரகம், மஞ்சள், பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். தடியங்காவாக இடையிடையாக எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் வெந்துட்டானோ. கத்தியால் குத்தி பார்த்தா சாஃப்டாக இருந்துச்சுன்னா வெந்துட்டுது. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்சிருக்கிற பேஸ்ட்டை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாட்டு தண்ணியை மிக்சியில் கழுகி அதையும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கக்கூடாது. நம்ம பருப்பு குழம்புலாம் கொதிக்கிற மாதிரி கொஞ்சமாக கொதிச்சா போதும். கொஞ்சம் கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, வத்தல், கருவேப்பிலை. Ingredients எல்லாமே டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை போட்டு இதை மூடி வச்சலாம். ஏன்னா எண்ணெய் வந்து சைடிலலாம் தெளிக்கும். இது நான் சஞ்சய் நானும் பிளாக் சேனல் சிஸ்டர்கிட்ட படித்தது. இது நல்லா ப்ரௌன் கலராட்டு வந்த உடனே குழம்புல எடுத்து விட்டுடலாம். நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தடியங்காயில் வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது, நம்ம அல்சருக்கு கூட ரொம்ப நல்லது. இதில் நிறைய ரெசிபிஸ் கூட செய்வாங்க. தடியங்காய் மோர் குழம்புன்னு செய்வாங்க. மோர் குழம்புல புளி நம்ம சேர்க்காம இதே மாதிரி நம்ம எல்லாமே இதே மாதிரி செஞ்சுட்டு பூண்டு சேர்க்காம செய்துட்டு லாஸ்ட்டில் மோர் வந்து விட்டுடலாம். இதில் பச்சடி கூட செய்வாங்க. ஜூஸ் கூட நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம் வெயிட் லாஸுக்கு, மிளகுத்தூள் உப்பெல்லாம் போட்டு. இது வந்து நம்ம கோல்டெல்லாம் இருக்கிற போது, சளி இருமெல்லாம் பிடிச்சிக்கும் போது சாப்பிட வேண்டாம். ஏன்னா இது ரொம்ப குளிர்ச்சினால. ரெகுலராட்டு இதை வந்து நம்ம மற்ற நேரங்களில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க செய்து சாப்பிட்லாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.